தேசாந்திரி ஒருவர் ஒரு உணவு விடுதிக்கு சென்றார். சாப்பிட உணவு கொடுக்கும்படி அந்த உணவு விடுதி நடத்தும் பெண்மணியிடம் கேட்டான். அவளோ, சாப்பாடு எல்லாம் ஆகிவிட்டது, ஒன்றும் இல்லை என்றாள். அம்மா, பசி காதை அடைக்கிறது, ஒரு தங்க காசு தருகிறேன், ஒரு எலுமிச்சை அளவுக்கு சாதம் போட்டாலும் பரவாயில்லை என்றார் அந்த தேசாந்திரி. அந்த பெண்மணி தேசாந்திரியிடமிருந்து ஒரு தங்க காசை வாங்கி கொண்டாள். தேசாந்திரியோ கை கால்களை அலம்பிவிட்டு சாப்பிட உட்கார்ந்தான். அவன் முன்னால் ஒரு வாழை இலையை போட்டாள் அந்த பெண். பின்னர் இலையில் ஓர் எலுமிச்சை அளவு சாதத்தை வைத்து சிறிது குழம்பு விட்டு சாப்பிடு என்றாள். நிரம்ப பசியில் இருந்த தேசாந்திரிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. என்ன அநியாயம் இது! ஏதோ பேச்சுக்காக ஒரு எலுமிச்சை அளவு சாதம் என்று சொன்னால் ஒரு தங்க காசை வாங்கி கொண்டு வெறும் எலுமிச்சை அளவுக்கு சாப்பாடு போடுகிறீர்களே. நான் பட்டினியாகவே இருந்து விட்டு போகிறேன். உன் சாப்பாடு எனக்கு வேண்டாம், என் காசை திருப்பி கொடு என்றான். அந்த பெண்மணியோ தான் வாங்கிய பணத்தை திருப்பி தர முடியாது என்று பிடிவாதமாக சொல்லிவிட்டாள். அந்த தேசாந்திரிக்கு பெருத்த ஏமாற்றமே மிஞ்சியது. பசியுடன் கோபமும் சேர்ந்து கொண்டது. அவர் மரியாதை ராமனை பற்றி கேள்விப்பட்டார். நேராக மரியாதை ராமனிடம் சென்று தன் வழக்கை கூறினார். ஐயா, ஒரு பேச்சுக்காக அந்த அம்மாவிடம் ஒரு எலுமிச்சை அளவு சாதம் கேட்டேன். ஒரு தங்க காசு தருவதாக கூறினேன். ஆனால் அந்த பெண்மணியோ என்னிடம் தங்க காசை வாங்கி கொண்டு உண்மையாகவே வெறும் எலுமிச்சை அளவு சாதத்தை வைத்தார். சாதம் வேண்டாம், காசை திரும்ப கொடு என்று கேட்டேன். ஆனால் பிடிவாதமாக காசை திரும்பி தரமாட்டேன் என்று கூறிவிட்டாள். இதை கேட்டறிந்த மரியாதை ராமன் அந்த உணவு விடுதி நடத்தும் பெண்மணியை அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். ஏனம்மா, இவர் சொல்வது உண்மைதானா என்று உணவு விடுதி பெண்மணியிடம் கேட்டார் மரியாதை ராமன். அந்த பெண்மணியும் ஆமாம் என்றாள். மேலும் அவர்தான் எலுமிச்சை அளவு சாதம் போட்டால் போதும் என்று கேட்டார். நான் அதே தான் செய்தேன் என்றார். உடனே மரியாதை ராமன், நீங்கள் இவருக்கு போட்ட சாதத்தை கொஞ்சம் காட்ட முடியுமா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணியோ, ஓ, தாராளமாக, இவருக்கு போட்ட சாப்பாடு இன்னும் அந்த இலையிலே தானே இருக்கிறது என்று அனைவரையும் அந்த உணவு விடுதிற்கு அழைத்துச் சென்று காட்டினாள். இலையில் இருந்த சாதத்தை கூர்ந்து பார்த்த மரியாதை ராமன், ஒரு சாதம் கூட எலுமிச்சை அளவு இல்லையே என்றான். எலுமிச்சை அளவு சாதமா என வாயை பிளந்தாள் அந்த பெண்மணி. ஆமாம், இவர் எலுமிச்சை அளவு சாதம் தானே போடச் சொன்னார். நீ மிக சிறிய வடிவமான இருக்கும் பல சாதங்களை கொண்டு எலுமிச்சை அளவு போட்டிருக்கிறாய். இதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? நீ ஒப்புக்கொண்டபடி எலுமிச்சை அளவு சாதத்தை போட முடியும் என்றால் போடு, இல்லை என்றால் இவரிடம் வாங்கிய தங்க காசை திருப்பி கொடுத்து விடு என்றான் மரியாதை ராமன். ஒவ்வொரு பருக்கையும் எலுமிச்சை அளவு இருப்பதாக போல சாதத்தை எவ்வாறு போட முடியும் என அந்த உணவு விடுதி பெண்மணி நினைத்தாள். பிறகு தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு தேசாந்திரிக்கு தான் வாங்கிய தங்க காசை திருப்பி கொடுத்தாள். உணவு விடுதி பெண்ணின் பேராசையோ சமயோஜித புத்தி கொண்ட மரியாதை ராமனிடம் தோல்வியுற்றது. இதை அனைவரும் பாராட்டினார்கள்.